ஓகேம்மா, புரியல? நான் முன்னாடி என்ன இருக்குதுன்னு அர்த்தம்? Plus 37 into x square minus 28 into x cube plus 4 into x power 4 plus 42 into x plus 9 என்ற பல்லுறுப்பு கோவையின்
வர்க்கமூலம் காண்க.
ஃபர்ஸ்ட் பாயிண்ட் நம்ம கொடுக்கப்பட்ட கோவையானது திட்ட வடிவில் இருக்கிறதான்னு சொல்லிட்டு பார்க்கணும். கொடுக்கப்பட்ட கோவை திட்ட வடிவில் இருக்கா? திட்ட வடிவில் என்னது? அடுக்குகளானது ஒன்று
அல்லது
இப்ப மாறியினுடைய அடுக்கு நான் பார்க்கணும். மாறி எக்ஸ் கொடுத்துறாங்க. மாறியினுடைய அடுக்கு இதுல அந்த பல்லுறுப்பு கோவையின் அடுக்கு என்ன, படி என்னன்னு பாருங்க. படி என்னது? உயர்ந்த அடுக்கு.
4.
அப்ப 4 இருந்தா ஃபர்ஸ்ட் எடுத்து எழுதிக்கலாமா? திட்ட வடிவம். திட்ட வடிவத்துக்கு எழுதுனா ஒரு மார்க். திட்ட வடிவம் சொல்லுங்க. பிளஸ்
பிளஸ் 4 எக்ஸ் அடுக்கு 4.
அப்புறம் எக்ஸ் அடுக்கு 3. என்னடா சொல்ல மாட்டேங்கிறீங்க? அடுத்தது அதுக்கப்புறம்
பிளஸ்
எக்ஸ் அடுக்கு 4 போயிடுச்சு, எக்ஸ் அடுக்கு 3, எக்ஸ் அடுக்கு 2 குறியோட சேர்த்து சொல்லுங்க. அடுத்தது
பிளஸ் 42 பிளஸ் 9.
இதான் திட்ட வடிவம். எக்ஸின் அடுக்கு 4, எக்ஸின் அடுக்கு 3, எக்ஸின் அடுக்கு 2. இந்த பக்கம் பாருங்க, ரிவர்ஸ் வந்துச்சா? அப்புறம் எக்ஸின் அடுக்கு 1 தனி உறுப்பு. எழுதியாச்சா? ஸோ திட்ட வடிவில் எழுதியாச்சு. இப்போ நம்ம கணக்குக்கு போகலாம். எந்த வகுத்தல் முறையில தீர்க்க வர்க்கமூலம் கண்டுபிடிக்க போறோம்? வகுத்தல் முறை. 4 இன்ட்டு சாரி பிளஸ் 4 இன்ட்டு எக்ஸின் அடுக்கு 4 மைனஸ் பிளஸ் வித்யாவை தவிர மற்ற எல்லாரும் வாய் திறந்து சொல்ல முடியும். ஆனா இங்க வந்து வாய் வலிக்குது. ரைட், போட்டாச்சு. ஹையஸ்டா இருக்கிறது பார்த்தோம்னா பெரிய நம்பர் 42 தான். 100க்குள்ள நம்ம வர்க்க எண்கள் எழுதுனா போதும். சைடில் இந்த மாதிரி பேப்பர், இதுதான் நீங்கள் பேப்பருக்கு போட போகிற இடம். கொஞ்சம் இடத்துல வந்து நீங்கள் சின்ஸ் குறிப்பெலாம் என்னென்ன எழுதுறீங்களோ, கணக்கு போட்டு பார்க்குறது எல்லாமே ரைட் சைடில் தான் போடணும். நிறைய பேர் இந்த சைடில் போடுறீங்க. இந்த சைடில் போட்டிங்கன்னா இந்த முறையை நீங்கள் டெஸ்ட் எழுதும்போது அழிச்சு போட்டுருவோம், மார்க்கே கொடுக்க மாட்டோம். ரைட் சைடில் தான் நீங்கள் கூட்டல் போட்டாலும் சரி, கழித்தல், பெருக்கல், வகுத்தல் எது போட்டாலும் எந்த சைடில் தான் போடணும்? ரைட் சைடில் தான் போடணும். சரியா? இப்போ 1 ஸ்கொயர் எழுதிக்கலாம்.
1 ஸ்கொயர் 1, 2 ஸ்கொயர் 4, 3 ஸ்கொயர் 9.
ரொம்ப முக்கியம், 4ன்னு தான் சொல்லணும். அழகான தமிழ் அதுதான். அடுத்தது
4 ஸ்கொயர் 16, 5 ஸ்கொயர் 25,
6 ஸ்கொயர் 36,
7 ஸ்கொயர் 49,
8 ஸ்கொயர்
9 ஸ்கொயர் 81, 10 ஸ்கொயர் 100.
எழுதிச்சா? முதல் நம்பர் பார்க்குறோம்னா அது பிளஸ் 4. ரைட் சைடுல பாருங்க, 4 இருக்குதா? என்ன ஸ்கொயர் 4?
2 ஸ்கொயர் 4.
நானும் சூப்பரா சொன்ன பாரு, 4. 2 ஸ்கொயர் 4. அப்ப 4 இங்க 2 போட்டா இங்க என்ன பண்ணோம்? 2 2 4. என்ன 4?
பிளஸ் 4.
எக்ஸின் அடுக்கு 4. எக்ஸின் அடுக்கு 4 பாதியா பிரிச்சா எக்ஸின் அடுக்கு 2. இங்க என்ன போடுறோமோ அதே தான் இங்கேயும் போடணும். 2 2 4 போட்டாச்சு. எக்ஸின் அடுக்கு 2 எக்ஸின் அடுக்கு 2 பெருக்குனா வகுத்தல் என்பது எத்தனை நம்பர் வரைக்கும் கோடு போடணும்? பிளஸ்ஸா இருந்தா குறியோட சேர்த்து இறக்குங்க இரண்டு எண்களை.
-28 2 32 x square.
இரண்டு எண்களை இறக்குறேன். ஈவ ரெண்டால பெருக்குறேன். ஈவ ரெண்டால பெருக்குனா 2 2 4. இதுக்கு நேரா போட்டுக்கிறேன். 4 இன்ட்டு எக்ஸ். ஈவ ரெண்டால பெருக்கிட்டு இங்க போட்டுட்டேன், மறந்துட்டேன். எத்தனை வாய்ப்பாடு இப்ப எழுத போறோம்? நான்கு வாய்ப்பாடு. ஒரு நாள்
4, 2 4 8, 3 4 12, 4 6 16, 5 4 20, 6 4 24, 7 4 28, 8 4 32, 9 4 36, 5 4 40.
ஒருவேளை மிஸ் எனக்கு தெரியவே இல்லைன்னா நாலு நாளா கூட்டி எழுதினே போகலாம். 4 4 1 5 6 7 8. ஓகே, 8 மூலையில் வச்சுக்கோ. 9 10 11 12 மூலையில் வச்சுக்கோ. 12 கூட 13 14 15 16 மூலையில் வச்சுக்கோ. 16. இதே மாதிரி கூட்டி போகலாம். நான்காவது பெருக்கல் வாய்ப்பாடு. இங்க என்ன குறி இருக்கு?
மைனஸ். மைனஸ்.
சொல்ல மாட்டேங்க. என்ன குறி இருக்கோ அங்க என்ன போறோமோ அதை அங்க போடணும். இதுக்கு இதுக்கு இப்ப சம்பந்தம் இல்லை, விட்டாச்சு. ஓகேவா? இப்போ என்ன இருக்குங்க பாருங்க.
28.
நான்காம் வாய்ப்பாடு பெருக்கல் வாய்ப்பாடுல 28 எங்க இருக்குன்னு பார்க்கணும். இருக்கா?
7 4 28.
அப்ப என்னன்னு போடுறோம்? 7. அங்க 7 போட்டா இங்க என்ன பண்ணோம்? 7 போடணும். சரியா? இப்ப அடுத்தது கம்பேர் பண்ண போறோம். உங்களுக்கு ஏற்கனவே சொல்லிட்டு ஈஸியா எக்ஸின் அடுக்கு 2 போனோம்னா என்ன வரும்? எக்ஸின் அடுக்கு எக்ஸின் அடுக்கு அவ்வளவுதான். இங்க என்ன நம்பர் புதுசா போடுறோமோ அந்த நம்பர் போடணும். எந்த நம்பர் புதுசா போட்டோமோ குறியோட எடுத்து ரெண்டு நம்பரை பெருக்கி ரெண்டு நம்பர் கீழே எழுது. எந்த நம்பர் புதுசா போட்டோமோ குறியோட எடுத்து இரண்டு எண்களை பெருக்கி இரண்டு எண்ணுக்கு கீழே எழுது. மைனஸ்னா என்னது? குறிய மாத்து. மைனஸ்னா மைனஸ்னா மாத்திக்கலாம்.
குறிய மாற்று. குறிய மாற்று.
என்னுடைய குறி இங்க இருக்கக்கூடிய குறியை மாத்தணும், வேற ஒண்ணும் இல்லை. இப்ப 7 4 28. எக்ஸ் அடுக்கு 1ஐயும் எக்ஸ் அடுக்கு 2ஐயும் பெருக்கினா அப்படி மட்டும் பாருங்க.
எக்ஸ் அடுக்கு 3.
7 ஸ்கொயர்
49.
7 ஸ்கொயர் 49.
49.
எக்ஸ் அடுக்கு 1ஐயும் எக்ஸ் அடுக்கு 1ஐயும் பெருக்கினா
எக்ஸ் அடுக்கு
மைனஸ் தான் அது குறிய இதனுடைய குறிய மாத்து.
மாற்று.
பிளஸ் இருந்தாங்க என்ன பண்ணோம்?
மைனஸ்.
மைனஸ் இருந்தா என்ன பண்ணோம்? வகுத்தல் என்பது
தொடர்
மைனஸ் இருந்தா பிளஸ் இருந்தா புரியுதா?
மைனஸ்.
வகுத்தல் கீழ்ச்சதுக்கு அப்புறம் இங்கே போடுறேன். இந்த மைனஸு குறிய மாற்ற சொன்னேன். இல்லைன்னா அந்த மைனஸ் எடுத்து ப்ளஸ் பெருக்குனா மைனஸ் 7 4 28. எக்ஸின் அடுக்கு ஒன்னையும் எக்ஸின் அடுக்கு ரெண்டையும் பெருக்குனா எக்ஸின் அடுக்கு Minus into minus 7 அதான் 7 ஸ்கொயர்.
3. plus. 49.
எக்ஸின் அடுக்கு ஒன்னையும் எக்ஸின் அடுக்கு ஒன்னையும் பெருக்குனா எக்ஸின் அடுக்கு பிளஸ் 28 எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 28 எக்ஸ் கியூப்னா ஆயிடுச்சு.
2. 0.
0. ஓகே, இங்க பிளஸ் இருக்கு, இங்க என்ன இருக்கு?
மைனஸ்.
மைனஸ் தான். ஒரு மைனஸ் வந்தா என்ன பண்ணணும்?
கழிக்கணும்.
எதுல இருந்து கழிக்கணும்?
49.
பெரிய நம்பர் என்னது? 49. 49 குறி என்னது?
மைனஸ்.
இப்போ இங்க இருந்து இப்படி போங்க. 9ல இருந்து 7 கழிச்சா 4ல இருந்து 1 கழிச்சா 4ல இருந்து 3 கழிச்சா எத்தனை முறை எக்ஸ் ஸ்கொயர் வந்தாலும் ஒரே முறை போட்டாச்சு.
2. 1. 1. ஒரே
எத்தனை நம்பரை இறக்குறோம்?
ரெண்டு நம்பர்.
பிளஸ் 40. எனக்கு ஆன்சர் இங்க 9ன்றதுனால என்ன ஸ்கொயர் 9?
3.
என்ன 3 ஸ்கொயர்னு பாருங்க. முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான். ரெண்டு நம்பரை இறக்குறேன், ஈவ ரெண்டால பெருக்கிறேன். இது ஏற்கனவே ஈவ ரெண்டால பெருக்கும் போது போட்டு வச்சுக்கிறோம். இதுக்கு நேரா போடுங்க, கொஞ்சம் தள்ளி போடுங்க. பிளஸ் 4 எக்ஸ் ஸ்கொயரா? ஈவ ரெண்டால பெருக்கிறேன்.
7 2.
இங்க என்ன இருக்கு? குறி ரொம்ப முக்கியம். குறியோட சேர்த்து தான் பெருக்கணும். 7 2 14 இன்ட்டு எக்ஸ் அடுக்கு எக்ஸ் அடுக்கு 1 2 எக்ஸ் அடுக்கு 1.
14. 1.
அதுக்கப்புறம் தான் வரும்?
எக்ஸ் அடுக்கு 0.
0. என்ன உறுப்பு? தனி. சரி, இங்க வந்து பாக்குறேன். இங்க மைனஸ் இருக்கு. அப்ப என்ன போட போறேங்க?
மைனஸ்.
இங்க என்னது? மைனஸ். என்ன நம்பர் இருக்கு?
12.
எத்தனை வாய்ப்பாடுல போய் பார்க்கணும்? நாலாம் வாய்ப்பாடுல 12 எங்க இருக்குன்னு பாருங்க.
3 4 12.
மூணாம் அப்ப இங்க 3. இங்க என்னன்னு போடணும்? மைனஸ்னா குறிய மாறு. அப்ப மூணாம் வாய்ப்பாடு தான் போட போறோம். பெருக்கலாமா?
Yes.
மூணாம் 12 எக்ஸின் அடுக்கு மைனஸ் இன்ட்டு மைனஸ் பிளஸ் வந்துருச்சா?
2. Yes.
மைனஸ் தான் அது குறிய மாத்து. பிளஸ்ஸா இருந்தா மைனஸா இருந்தா மைனஸா இருந்தா ஓகே.
மைனஸ். பிளஸ். பிளஸ். Yes miss.
3 ஒரு 14 பெருக்கிறோம். 5 3 30, 4 3 12, 30 ஒரு 12 42. இங்க வெறும் எக்ஸ் மட்டும் தானே இருக்கு. எக்ஸ் 3 3 3 square Minus into minus
9. 9. plus.
வகுத்தல் என்பது
தொடர் கழித்தலின் சுருக்கம்.
மைனஸா இருந்தா
பிளஸ், பிளஸ் இருந்தா மைனஸ், பிளஸ் இருந்தா மைனஸ்.
0.
0.
மீதி ஜீரோன்னு வந்தா அது முழு வர்க்கம். மீதி ஜீரோன்னு வந்தா முழு வர்க்கம்.
முழு வர்க்கம்.
மீதி ஜீரோ என்றால் முழு வர்க்கம் எனில் அவ்வளவுதான்.
முழு வர்க்கம். மீதி
இப்ப மீதி ஜீரோ வந்துச்சு. என்ன எழுத போறோம்? வர்க்கம்.
Therefore, வர்க்கமூலம்.
எனக்கு போர்டு எழுத மாட்டேங்குது, நல்லா கீழே எடுத்து எழுதணும். இதை பேப்பர் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் ஒரு பக்கம் இதுக்கு மட்டுமே அழகாக யூஸ் பண்ணிக்கோங்க. வர்க்கம் மூலம் என்ன இருக்குன்னு பாருங்க. நான் எதுக்குள்ள எழுதணும்? Modulus of 2x
2x square minus 7x minus 3.
Minus மாடுலஸை close பண்ணிக்கணும்.
3.
ஓகே.